மகா நல சங்கம் மற்றும் இளைஞரணி நடத்தும்.
சொல்ல என்ன போ.
அண்ணா நிப்பாட்டிக்கோங்கண்ணே.
அப்பா இளைஞர்களை யாருமே வந்து கோஷம் போடக்கூடாது, ஓவர் கத்தக்கூடாது. எல்லாரும் மாடு நம்ம மாடுதான். இந்த மாடு வருது அந்த மாடு வருதுன்னு எதுவும் கோஷம் போடக்கூடாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஓவர் கத்தக்கூடாது, விசிலடிக்க கூடாது. அமைதியாக்கும். இவன் மைக் எல்லாம் மைக் பேசுவாங்க. மைக் பேசுறதுக்கு 3 பேர் இருக்காங்க. அண்ணன் பாண்டியன் இருக்காரு, தம்பி இருக்காப்புல.
அண்ணா கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் முன்ன ஓட்டுமே. நம்ம மைக்கு கொஞ்சம் முன்ன போட்டோம். அடே பாரு, சைட் அடிக்கிற டூ கொஞ்சம் ஒதுக்கிங்களே.
ஓட்டு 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 ஓட்டு
மாமன்னார் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுடைய 266வது பிறந்தநாள் விழா panthayam. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டியா. வந்துருங்க பொறுமை பொறுமை பொறுமை. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய காலையில் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி, இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக கோவை பாபு நாயக்கர், நான்காவதாக விஜயகுமார் medical போடுப்பா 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 ஒன்று, ஐந்தாவதாக அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். வேன் போடு, வேன் போடுப்பா, அட வேன் போடுங்க, அண்ணே வேணும் இல்லைண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
பின்னாடி வச்சுக்கணே.
வேன் போடு, அடே வேன் போடுங்க, வேன் போடுங்க, அதே வேன் போடுங்க, அடே வேன் போயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ஆர்சிஆர் கோவிந்த தேவர் சித்திரங்குடி. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஐந்தாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். ஆறாவதாக கோவை பாபு நாயக்கர். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணன். எட்டாவதாக நம்முடைய சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரியா மண்ணின் மைந்தார் வைப்பார் மணிக்கால வைப்பாரா முத்தையாபுரம் ஓமுருகாவா பரளி சித்தார்த்தா கல்லுப்பட்டி விருந்தடியான் செருவா எஸ்எம் ரபிகா. ஒன்றல்லையா வேண்முதானே அண்ணே, வேண்முதானே வேண்முதானே. அப்போ வீடியோ பைக்கு கத்தாடாது வந்துருவோம். ஒன்றல்ல இரண்டுல 12 அடியார். கடுமையான போராட்டத்திற்கு வேண்முதானே அண்ணே டிரைவரனே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஓட்டு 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 ஓட்டுங்க.
போடுமா போடுமா வேண்டுமா. முதலாவதாக வீடியோ பைக் வாயா ஓட்டாளி சத்தம் போடுறாரு. அட வீடியோ பைக் ஓட்டுறாரு வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
அப்படியே பின்னாடி ஓட வச்சுங்க, பிரச்சனை இல்லை.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சிவா கோவை பாபு நாயக்கரா சீவலப்பேரி சேர்ந்த டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்கா அம்பிகையா. கடுமையான போராட்டம். ஒன்று திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணனா. ஒன்றல்ல இரண்டு 12 அடியார். வெடி வாப்பா வெடி வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
ஏய்
முக்கியார் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கர். ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியார் கோவிந்த தேவர்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு
ஆறாவதாக அமர்ந்திருக்குமாறு டாக்டர் சுப்பையா பாண்டியன் தீவிரப்பரி. ஏழாவதாக அமர்ந்திருக்குமாறு மாநில தலைவர் வேளங்குளம் எம் கண்ணன். 12 வண்டிகளில் 7 வண்டிகள் தனியாக. அப்போ வீடியோ பைக் ஓட்டுறாலும் கொஞ்சம் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். வேண்முருவா அண்ணே வேண்முருவானே. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோவை பாபு நாயக்கா. ஐந்தாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவார்.
ஓட்டிங்க ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க ஓட்டு
ஆறாவதாக அமர்ந்திருக்குமாறு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. ஏழாவது அவதரிக்குமார் திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணா மாநில தலைவர். 7 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
ஒன்றல்ல வீடியோ வாயா வீடியோ வாயா. அண்ணே வீடியோ பைக் ஓட்டுறாள் வாயா. அண்ணே பச்சை துண்டனே, பச்சை துண்டனே வீடியோ பைக் ஓட்டுறாள் வர சொல்லு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியா.
போட்டு போட்டு அப்படியே போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் பாப்பா. தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வடியா. மாவட்ட விஜயகுமார் medical சண்முகபுரம், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் ஜீவலப்பரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், ஐந்தாவதாக கோவை பாபுநாயக்கர், ஆறாவதாக வந்து நம்முடைய மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா. கடுமையான போராட்டம். விருது பாண்டிய கட்டபொம்மன் அவருடைய பிறந்த நாள் விழா பந்தயம். நான்காம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். வேண்டுவா அப்போ வேண்டுவா அப்போ வேற கொஞ்சம் பார்த்து விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தம்பி ஓடுவார் யாரு? ஓடுவார் யாரு? அரே தலைப்பாக்கட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வேண்டுமே. ராமநாதபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் கோவிந்தன் சுந்தரமுடைய ஏழாவதா மாநில தலைவர் வேலங்குளம்
ஆ ஓகே.
ராமநாதபுரம்
ஓகே போதும்.
6 வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து மண்ணின் மைந்தார் 12 வண்டியார்.
10 மைல்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓரம் போட்டுங்க, ஓரத்துலேயே போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டாளி உள்ளோடிகள் கவனம், வலது பக்கம் திருமண. ஓட்டாளி உள்ளோடிகள் கவனம், உங்களுக்கு வலது பக்கம் திருமண. சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு. முதலாவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். ஊர்மா வலது பக்கம், வலது பக்கம்.
ரோடு நல்லா இருக்குமா நார்மலா? ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, லாங்கில் போய் திருப்புங்க. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அண்ணே வீடியோ போய் பாருங்க. அடே வீடியோ போய் பேசுறாங்க, வாயா வாயா. அடே வீடியோ போய் பேசுறாங்க வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமி. தம்பி ஈஸியா போட்டுமையா. இரண்டாவதாக விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாம் அண்ணே நமக்கு என்ன இருங்கண்ணே, நீங்க தானே அவசரப்படுறியா? அண்ணே ஈச்சரை போய் திருப்பிக்கிறங்கப்பா. 1 2 12 வண்டியா. தம்பி ஈச்சரை எழுந்து போங்க, ஈச்சரை எழுந்து போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டம். அண்ணே இந்த பேச்சு குத்துனால இந்த பைக்கை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வீடியோ பைக்கை வர சொல்லுங்க. 1 2 12 வண்டியா வேண்டுவா.
ஓட்டுங்க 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 ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அப்ப ஓட்டு ஓட்டு. முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ள ஆட்டங்கிடாய், வெள்ளாட்டங்கிடாய் பெறுவதற்கு kottaiyur கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மருவாத்தலை முருகேசனா, மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் மாரியா. மூன்றாவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் ருபையா பாண்டியா. வேண்மதுவா அண்ணே டிரைவருண்ணே கொஞ்சம் அனுசரிச்சு ஓடுங்கண்ணே. வெள்ளாட்டங்கிடாயை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா, மரியாத்தலை முருகேசனா, கடுமையான வராத. மறவர் கரிசல் குளம் கருப்பு தலையா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளத்தை சேர்ந்த மாரியா. வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட ஓட்டாளியா, தூத்துக்குடி மாவட்ட ஓட்டாளியா, ராமநாதபுரம் மாவட்ட ஓட்டாளியா, திருநெல்வேலி மாவட்ட ஓட்டாளியா? எங்க பாத்துருவா? வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, வெங்களூர் அங்குசாமியா. அப்போ வீடு போய் வாயா.
ஓட்டுனா இதுல முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. நான்காவதா விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதா வந்து ராமநாதபுரம் மாவட்டம் சித்திரங்குடி கோவிந்த தேவா. ஆறாவதா வந்து கோவை பாபு நாயக்கரா விஜயகுமார் medical சண்முகபுரமா. கடுமையான போராட்டம்.
ஓட்டு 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 ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வேண்மெதுவா, நம்ம வேண்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். வேண்மெதுவா. அப்ப டிரைவரப்ப மாடு மைக்கு சத்தத்திலே வரணும். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். வெள்ளாட்டங்கிடாய் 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 பெறுவதற்கு kottaiyur கணேசனா, பெங்களூர் ரங்கசாமியா, மறவர் கரிசல்குளம். ஆட்டங்கிடாய் kottaiyur ganesan.
முன்னாடி பார்த்துங்க.
தம்பி வீடியோ பைக் வந்துரு. வீடியோ பைக்
போட்டுமே போங்க. வேற எல்லாருமே எடுக்கிறாங்க. போட்டும். மைக்கு வேலையை கட்டிருச்சு. போ.
அண்ணே மைக் அடிக்காரனே. முதலில் ஒருவருக்கு முதலாவதாக
தனித்தனி. முன்னாடி எத்தனை போகுது?
அதுதான் 3 3 4
இல்லை எத்தனை போகுது? 4 போகுதா?
அவனே தான். சீக்கிரம் 1 சிஆர் 1 6 கருத்து போனான் நேரில் பண்ணான்.
ஆ ஓகே.
அவன் நடக்க ஆரம்பிச்சான்.
போன வருஷம்
அவனே போயிட்டு அவன்கிட்ட அவனே
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஹைட்டாக ஓட்டி போவோம், அதுக்கப்புறம் மாறி போவோம். ஓட்டுங்க ஓட்டுங்க, பிரிக்கிறாங்க.
வந்தீங்க கொஞ்சம். ஆ
அவருடைய பிறந்த நாளில நான்காம் ஆண்டு மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஏன் சொல்லுவா, முதலில் ஒரு இடத்தை முதல் வந்து கொண்டிருக்கிறார்.
மேடுல மேடுல ஏற்றி அங்கிட்டு போ.
அதில் ஓட்டு ஓட்டிருக்காங்க.
லைட்டா மேடுல முதலுக்கு போடு.
முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மதுரை மாவட்டமா? முதலில் ஒரு இடத்தை முதலாவதா மதுரை மாவட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அமர்நாபுரா. மாவட்டமா?
ஓட்டிங்க, மேடு போடுங்க.
கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளப்போ நல சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரக்குடி. மூன்று வண்டியில் தனியாக. ஆனா பைக் யாரியா? அண்ணே அந்த முதல் மாட்டுக்கு முன்னாடி வர பைக் முன்னாடி வர சொல்லுங்க. அண்ணே முதல் மாட்டுக்கு பின்னாடி வர பைக் முன்னாடி வந்துருங்க. போடுமே போடுமே வேன் போடுமே. முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி.
லைட்டா ஓட்டுங்க.
மூன்று வண்டிகள் தனியாக. அண்ணே வீடியோ பைக் வானே, அண்ணே வீடியோ பைக் வானே.
போடுமே போடுமே போடுமே, நம்ம தான் போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரமா, ராமநாதபுரம் மாவட்ட காலையில் வளம்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்த
ஓட்டி லாங்கில் போட்டு
உள்ள போட்டுங்க.
தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரபுரியா. கடுமையான போராட்டம். வேண்மைவா அப்ப வேண்மைவா.
நை ஓகே, அப்படி அப்படியே சார்
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
நிப்பாட்டிடுவோம், நிப்பாட்டிடுவோம்.
kottaiyur கணேசனா, வெங்களூர் அங்கசாமியா, மறவர் கரிசல். அப்புறம் இந்த வீடியோ பைக்குக்காக தயவு செய்து கொஞ்சம் முதலில் எடுத்த முதல் பரிசு
ஓட்டுங்க, ஓட்டுறாங்களே. கொஞ்சம் லாங்லேயே போட்டுங்க.
நம்ம அந்த கிட்டே பார்த்துக்கோங்களா.
இந்த அப்படியே அப்படியே தெரிய மாட்டேங்கன்னா இருக்கு. ஓட்டிங்க. அவ்வளோதானே வந்துருச்சுல. எவ்வளோ தூரம் போகிற பாருங்க. ஸ்லோ பண்ணுங்களே.
முதலில்
போடுங்க.
தம்பி ஏயா சும்மா அவங்க வந்துட்டு இருக்க மாட்டேன் கெடுக்காதையா. நீ பாட்டுக்கு ஓடி வந்து எங்கிட்ட தண்ணி விடுவாங்க. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். பின்னாடி ஒரு பைக்ல முன்னாடி வந்துருக்கேன். போடுமே வேல் போடுமே வேல் போடுமே. தம்பி தண்ணி ஊத்திடக்கூடாது. தம்பி தண்ணி ஊத்திடக்கூடாது. தம்பி தலப்பா கட்ட தண்ணி ஊத்திடாதியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
முன்னாடி போயிட்டு அப்படியே
இரண்டாவது குமார் ஒரு மாடு முதலாவதாக. ஏய் பைக் யாரு தம்பி? வேண்முதானே அண்ணே வேண்முதானே அண்ணே வேணும். ஏ தம்பி எப்படி என்னப்பா வேண்டவர் என்னப்பா இப்படி ஓட்டுறியா? வேன் போடு வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே. முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். வேன் போடுற அண்ணே வேன் போடுமே அண்ணே டிரைவரே. இரண்டாவதாக தூத்துக்குடி போஸ்ட் விஜயபுரம் விஜயகுமார் medical சண்முகபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது ஆர்சிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவா.
மாறிட்டா.
மூன்றாவது விஜயகுமார் medical சண்முகபுரம். முதலில் எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தின அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி. வேன் போடுமையா அட வேன் போடியா வேன் போடு. முதலில் ஒரு எடுத்து இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்சிஆர் சித்திரக்குடி கோவிந்தன் தேவா.
முன்னாடி வச்சுக்கோ. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. அதை நீங்க தான் சொல்லணும்.
மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகம். 3 மணிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு குருந்தர்கள் கணேசன் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் திரு SKR மோகன் சாமி குமார். முதலில் கையெடுத்து முதலாவதாக தனிய அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். கணேசா பாத்துப்பா. ஏ வேணும் ஓரங்கடி நிப்பாட்டியா? எங்கப்பா வண்டி நிப்பாட்டியா? அடே வேணும் நிப்பாட்டு. மாவட்டமா இரண்டாவது தடி நம்ம தூத்துக்குடி மாவட்டம். மூன்றாவது நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர்.